கெஸ்ட் வந்துட்டாங்க, வினோத் சங்கீதா வந்துட்டாங்க.
ரசிதா வௌவால் பாத்தியா?
ஹாய் பிராணி, இப்போ உங்களை welcome பண்ணுது.
பிராணியா? அப்படியா?
ஆமாம், கத்திரிக்காய் செடியெல்லாம் சங்கீதாவும் வினோத்தும் விசிட் பண்ணுறாங்க.
ஆமா, இல்ல கிலோ கிலோவா இருக்கும்.
இல்ல இல்ல, இப்ப அறுவடை பாய்
இப்போ வந்து ரொம்ப கம்மியா இருக்கு.
இல்ல
நல்லா அழகா இருக்குப்பா.
இப்படியே தான் இருக்கு.
செம ஃப்ரெஷ்ஷா super.
Hello friends, welcome back our channel. இன்னைக்கு ஒரு special day. Why? Because Vinod மாமா சங்கீதாக்கா வராங்க. நாங்கள் வந்து இன்வைட் பண்ணியிருந்தோம். அவங்க வந்து வர வரேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு தான் அவங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடச்சிருக்கும். ஸோ அதனால இன்னைக்கு வரேன்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் போனோம் இல்லையா? ஸோ இன்னைக்கு அவங்க 2 டைம் போயிருக்கோம்.
நம்ம 2 டைம் போனோமா, அதனால நாங்கள் கூப்பிட்டோம் அவங்கள வாங்க அப்படின்ட்டு.
ஆமாம், அதனால இன்னைக்கு அவங்க வராங்க. ஸோ மார்னிங் டிஃபன் சாப்பிட்ற மாதிரி வந்திருக்கணும், ஆனால் இன்னும் வரல. ஸோ வந்துட்டே இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம ரெடியாக அவங்க வரத்துக்குள்ளே ஏதாவது லஞ்ச்லாம் ப்ரிப்பேர் பண்ணணும். ஸோ வீடியோ வந்து
அவங்க டிஃபன் சாப்பிட்றதுக்கு முன்னாடியே வருவாங்கன்ட்டு நாங்கள் இங்கே இட்லி, பூரி, வடை எல்லாமே.
ஆமாம், பூரிலாம் இருக்கு. அவங்க மிஸ் பண்ணாமல் இங்கே வந்து சாப்பிட்ணும்னு நினைக்கிறோம். ஆனால் வண்டி சத்தம் கேட்குது, அப்பா வந்து பாரு. ஃப்ரெண்ட்ஸ் பேசிகிட்டே இருக்குள்ளே ஒருத்தவங்க வந்து என்னை கூப்பிட்டாங்களா, அதனால நான் கிளம்பி போயிட்டேன். ஸோ அதனால தான் கண்டினியூட்டி இது. ஸோ அவங்க வந்து வந்துட்டு இருப்பாங்க. நம்ம போயிட்டு லஞ்ச் பண்ணலாம். நீங்கள் வீடியோ வந்து மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிட்டு பாருங்கள். வீடியோ வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன சேட்டை சஸ்மிதா பாப்பா தம்பி என்னென்ன சேட்டெல்லாம் பண்ணுறாங்க நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். போகலாமா?
போகலாம்.
போகலாம்.
கெஸ்ட் வந்துட்டாங்க, வினோத் சங்கீதா வந்துட்டாங்க.
ரசிதா வௌவால் பாத்தியா?
ஹாய் பிராணி, இப்போ உங்களை welcome பண்ணுது.
பிராணியா? அப்படியா?
ஆமாம்,
அது ஒன்றும் பண்ணாத, நீங்கள் வாங்க வாங்க மேம். விளையாடு போ, விளையாடு போ,
ஏய்
ரசிதா விளையாடு விளையாடு விளையாடு, தம்பிக்கிட்ட விளையாடு விளையாடு.
பயப்படக்கூடாது. நல்லா தானே விளையாடுவ, போய் விளையாடு. உங்க பெட்
ஹக் பண்ணுமா தம்பி, ஹக் பண்ணு.
ஹக் பண்ணு.
ஹக் பண்ணு, ஹக் பண்ணு,
ஜஸ்விதா தம்பி ஹக் பண்ணுங்க. என்னம்மா கோலிஸ் பாக்குற?
கிஸ்ஸிங் பண்ணு, கிஸ்ஸிங், கிஸ் பண்ணு, கிஸ் பண்ணுவானே
ஜஸ்விதா வந்ததுமே வந்து வத்சனை பார்த்துடுச்சு.
ஆமா, அவ தூங்கி இருந்தால அப்பத்துல இருந்தே கை கட்டி தம்பி தம்பி.
வினோத்கா, கிஸ் பண்ணு,
நாங்க இப்ப ஏன் அப்புறம் ரெண்டு பேரும் வந்து பார்த்தோன்னா
தம்பி
போ, ஹக் பண்ணிக்கோ, ஹக் பண்ணிக்கோ, ஹக் பண்ணிக்கோ போ.
ஒருத்தவங்க ஒருத்தவங்க ஒரு திரு திருன்னு முழிச்சுன்னு பாக்குறாங்க. நீ ஹக் பண்ணுமா?
இரு, அவன் தூக்க கண்ணில் இருக்கிறான்ல, இன்னும் கொஞ்சம் தெளிவாகணும்.
என்னப்பா
சிரிக்குதா பாரு ஜஷிதா, சிரிக்குதா
அவன் நல்லா ஜாலியா பாத்துன்னு இருக்கான்.
இவரு சிரிக்கிறாரு,
பாரு.
ஏய் ரஷீதா பொண்ணு
சிரிச்சுட்டே இருப்பாரு. என்ன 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 நீ
ஆமா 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 ஆமா.
வத்ச
தூங்கி என்ன ஆச்சு உனக்கு?
ஃப்ரெண்ட்ஸ் வந்த உடனே வந்து பாத்தீங்கன்னா சாப்பிட்டாச்சு. பூரி இட்லியோ சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா சாப்பிட்டு முடிச்சிட்டோம்.
ஆமா, ஒரு ஃபுல் கட்டு கட்டியாச்சு.
எப்படி இருந்துச்சு பூரி?
ஹோட்டல்ல தானே வச்சிருந்தீங்க?
ஆமா ஆமா ஆமா, எங்க
ஆமா, உங்க ஹோட்டல் நல்லா
நைஸ், செம்ம டேஸ்ட்,
அம்மாவின் கைப்பக்குவம்.
இருக்கு, சூப்பரா இருக்கு.
நல்லா இருந்துச்சு.
பூரி நல்லா இருந்தது, பூரி.
ஆர்வத்துல வீடியோ எடுக்கல ஃப்ரெண்ட்ஸா, பசி எடுத்ததா எல்லாரும் கப கபன்னு சாப்பிட்டாச்சு.
ஆமா, சாப்பிட்டாச்சு.
ஆமா சாப்பிட்டோம்.
என்னப்பா?
சிரிக்கிறாரு.
ரஷிதா, ஆ அண்ணா சொல்லு, அண்ணா.
டேய் பால் எங்கடா? அறிவிச்சனா கீழே அடிப்பாங்க. குட்டி பொண்ணா, நீ கார் ஓட்டு, கார் ஓட்டு. ஐயோ அம்மா, நான் ஆயிடுச்சு. விளையாடுறீங்க? என்ன தேடுறீங்க? அதில் பாலா? அதில் உள்ள பால் இருக்கு, எடுத்துட்டு வா போ, எடுத்துட்டு வா, பால் எடுத்துட்டு வா. குட்டி பொண்ணு பொட்டிலேருந்து பால் எடு. ரெட் கலர்ல பால் இருக்கும் பாரு, எடு. ரெட் கலர் பால் இருக்கும், எடு, எடுத்து வா. பேட் எடுத்துட்டு வந்தால பால் எங்க? ஃப்ரெண்ட்ஸ் வந்து கெஸ்ட் வந்திருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களுக்காக நம்ம வந்து லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணுறோம். லஞ்ச் என்னன்னா ஃபிஷ் குழம்பு, ஃபிஷ் வறுவல், முட்டை வந்து அவிச்சாச்சு. இங்கே பாருங்கள், ஃபிஷ் வந்து நான் வாஷ் பண்ணி, அப்பா வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து குழம்புக்கு, இது வந்து வறுக்கிறதுக்கு சங்கரா மீன். நான் வந்து பிரியாணி பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு பிளானு. ஆனால் பட்டு வந்து எனக்கு தெரியாமலே ஃபிஷ் வந்து வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டாங்க. ஃபிஷ் வறுவலுக்கு மணக்காடு மசாலா போட்டு ஃபிஷ் வறுவல் ரெடி பண்ணணும். இப்போ குழம்புக்கு வந்து வெங்காயம் தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சு. அப்படியே புளியை கரைச்சி ஊற்றி குழம்பு வந்து ரெடி பண்ணிடலாம். அதுக்கப்புறமேட்டா நம்ம மீன் வந்து வறுத்துடலாம். ஸோ அவங்க வரத்துக்குள்ளே நம்ம வந்து லஞ்சை வந்து டக் டக் டக்குன்னு முடிச்சிடலாம், சரிங்களா? இவனை வந்து நான் தூக்கி வச்சுக்கிட்டேன். இங்கே பாரு ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு வந்து நல்லா கொச்சிட்டு இருக்கு. இங்கே பாருங்க, வாசனை. மாங்காய் போட்டுட்டேன், கொதிக்குது. அதுக்கப்புறம் மீன் போடணும். இப்போ வந்து அண்ணாண்ட வந்து தோசைக்கல்ல வந்து மீன் வச்சிருக்கேன். இது வந்து சங்கரா மீன், அதனால கொஞ்சம் உடையாம பக்குவமாக எடுக்கணும். போட்டுட்டு நான் அம்மா கிட்ட விட்டுருவோம், அவங்க எடுத்துப்பாங்க. சஸ்விதா பாப்பா கூட வச்சுன்னு மேய்க்கலாம், இவனெல்லாம் வச்சுன்னு மேய்க்கவே முடியாது. இவனை மேய்க்கிறதுக்கு 10 ஆள் கூட பத்தாது. அவ சமத்தா இருக்கான்னு இப்போ அவளை கீழே விட்டுட்டேன், இவனை தூக்கிடணும் நான். இப்போ இவனை தூக்கிட்டேன்னா அவளையும் தூக்கணுமா. ஸோ மீன் ரெடி ஆச்சுன்னா டோட்டலாக லஞ்ச் வந்து ஃபினிஷ் ஆகிடும். அவங்க வந்ததும் அப்படியே சாப்பிட்லாம். குட்டி பொண்ணா அங்கே இரு, வரேன், அங்கே இரு.
ஃபுல்லாக நண்டு பிடிச்சிட்டு வந்தாச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், நண்டு பிடிச்சிட்டு வந்தோம் நாங்க போயிட்டு
நண்டை பிடிச்சிங்களா இல்லை ஊந்து விளையாடுனீங்களா நீங்க?
சேத்துல விழுந்து விளையாட்டு
ஆமா, நனைஞ்சு வந்திருக்கோம் ஃபுல்லா.
நண்டு கிடைச்சதா?
வந்திருக்கோம். எங்க கிடைச்சது?
கிடைச்சது கிடைச்சது.
கொஞ்சமா கிடைச்சது.
கிடைச்சதானா?
ஆ கிடைச்சது.
ஆமா
உங்க ரெண்டு பேரும் போதுமான நண்டு கிடைச்சதா?
ஆனா பயங்கரமான வேட்டை தான். ஆனா நீங்க
பயங்கரம்லாம் சொல்ல முடியாதுப்பா, கொஞ்சம் சுமாரான.
அப்புறம் எப்படி இதெல்லாம் எப்படி இந்த
நண்டே கிடைக்கலப்பா.
நாங்க சேத்துல விளையாடி
நான் மட்டும்தான் ஒரு 3
நீங்க கையை விட்டு
வந்தோம்.
நண்டு பிடிச்சேன்.
புடிச்சிங்களா? நண்டு புடிச்சிங்களா?
வா வா வா.
மனசு வராமா.
மீன் குழம்பு செம்ம டேஸ்டா இருக்கு.
நல்லா இருக்கு மீன் குழம்பு.
டேஸ்டா இருக்கா?
ரியலி சூப்பரா இருக்கா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நீ சாப்பிட்டியா பேபி?
நான் சாப்பிட்டேன், நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
மீன் குழம்பு நல்லா வச்சுட்டாங்க, சூப்பரா இருக்கு.
உண்மையா?
சங்கீதாக்கா வச்ச மாதிரி இருக்கா இல்ல அதை விட டேஸ்டா இருக்கா?
இல்ல இல்ல
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. மாங்காய்
இல்ல எனக்கு வந்து நீங்க வச்சதுதான் எனக்கு பிடிச்சிருந்தது. நான் புலம்பிட்டே வச்சேன், ஐயோ சங்கீதாக்கா டேஸ்டா வச்சாங்களே, அது மாதிரி வருமா வராதா அப்படின்னு.
அப்படியா? இல்ல இல்ல, சூப்பரா இருக்கு குழம்பு. மாங்காய் போடவே நல்லா வாசனையா சூப்பரா இருக்கு.
குழம்பு நல்லா இருக்கு.
புளிப்பா இருக்கா? சரி
ஆ
ஆ நல்லா இருக்கு.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க, சூப்பரா இருக்கா?
நீங்க சாப்பிடலையா?
எனக்கு போடுப்பா, நானும் கம்பெனி தரேன்.
வாங்க வாங்க வாங்க.
சரி ஓகே, இங்கே உட்காந்து சாப்பிடுங்க.
உட்காரு சேகர், உட்காரு, அப்படியே உட்காரு.
ஓகே.
மீன் குழம்பு வந்து நல்ல வேளை சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. நான் வந்து பயந்துட்டே வச்சிட்டு இருந்தேன், ஐயோ நம்ம வைக்கிற மீன் குழம்பு நல்லாவே இருக்காதே, பேசாம பிரியாணி பண்ணிடலாம் சொல்லிட்டு தான் பிளானு.
ஆ.
அம்மா இவங்க வந்து மீன் வாங்கி
மீன்
இல்லை, முந்தா நாள் தான் அவங்க சிக்கன் பிரியாணி சாப்பிட்டாங்களா, ஸோ அதனால நான் தான் வானான்னுட்டேன்.
வச்சுட்டாங்க, அதனால இவங்க எனக்கு தெரியாமலே மீன் வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டாங்க. அப்புறம் நான் என்ன பண்றது, சரி எப்படியும் வச்சிருவோம், நல்லா வரணும் நல்லா வரணும்னு சொல்லியே வச்சதுனாலயும் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன்.
மீன் குழம்பு சூப்பரா இருக்கு, நல்லா வாசனையா.
சரி ஓகே. இல்லை உண்மையாகவே இப்போ நான் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன்.
சரி சாப்பிடுங்க. அப்பனா நிறைய சாப்பிடணும், நல்லா இருக்குன்னு சொல்லிட்டீங்களா?
இல்ல உண்மையை சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்றவங்க தான் இப்ப உண்மையான ரிசல்ட் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன்.
சரி சாப்பிடுங்க சாப்பிடுங்க. குட்டி பொண்ணு மீன் குழம்பு சாட்டியா? பெரியம்மா வச்ச மீன் குழம்பு.
செம்ம ஜாலியாக
அம்மா வச்சது நல்லா இருக்கா? பெரியம்மா வச்சது நல்லா இருக்கா? குட்டி பொண்ணா?
என் கூட செம்மையாக கமிட் ஆயிட்டாரு.
ஆமா
இங்கே இருக்கிற ஜெஸ்விதா தம்பி கூடயே விளையாடி கிடக்குறே.
ம் ம் அம்மா போ சொல்லு.
நாங்க போயிடுவோம் ஜாலியா.
கத்திரிக்காய் செடியெல்லாம் சங்கீதாவும் வினோத்தும் விசிட் பண்ணுறாங்க.
ஆமா, இல்ல கிலோ கிலோவா இருக்கும்.
இல்ல இல்ல, இப்ப அறுவடை பாய்
இப்போ வந்து ரொம்ப கம்மியா
இல்ல
நல்லா அழகா இருக்குப்பா,
இருக்கு, இப்படியே தான் இருக்கு.
செம ஃப்ரெஷ்ஷா சூப்பரா இருக்குது கத்திரிக்காய்.
கலரா இருக்கு சூப்பரா. ஆமா,
அதான் கொஞ்சம் அப்ப டேஸ்ட்
டேஸ்டா இருக்கும் இந்த கத்திரிக்காய். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புலாம் வச்சு செம்மையா இருக்கும். பிஞ்சு கத்திரிக்காய் இல்லையா, சூப்பரா இருக்கும்.
போய் கருவாட்டு குழம்பு வச்சிடலாம். அப்ப
சரி வாங்க அங்க போலாம், உள்ள போலாம் வாங்க.
உள்ள பாத்துட்டு வந்தாச்சு.
உள்ள பார்த்தாச்சு வா.
நான் பார்க்கல இன்னும்.
சரி போயிட்டு பார்த்துட்டு வாங்க.
சரி பாத்துட்டு வா, நீ போய் எத்தணும்.
போறேன். ஐயா, என்ன மேல இருந்து பார்க்கும்போது பெருசா இருந்தது, கீழே சின்னதா இருக்கு.
என்னது கொய்யாக்கா தானே?
கொய்யாக்கா
நானே நேற்று ஒன்று அடித்தேன் பாரு, பெருசு நினச்சி அடிச்சேன், கீழே பார்த்தா சின்னதாக இருக்குது.
கீழே பார்த்தா சின்னதா இருக்கு.
ஆமாம் நல்லா இருக்கா?
ஆனா நல்லா இருக்கு கொய்யாக்காய் சாப்பிட. நான் இப்போ ஒரு கொய்யாக்காய் நானே பறிச்சு சாப்பிட்டேன். ஆனா அங்க பாரு செவப்பா இருக்கு பாரு, அணில் கடிச்சிருக்கு பாரு உள்ள.
வந்து கொய்யாக்காய் சாப்பிட்றாங்க.
நிறைய இருக்கு.
ஸ்நாக்ஸ் எதுவுமே இல்லை பாத்தியா? நம்மளுக்கு நீங்க எங்களுக்கு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தீங்க.
ஸ்நாக்ஸ் எல்லாம் ஒண்ணும் தேவையில்ல. இதெல்லாம் நேச்சுரலா கொய்யாக்காய் கிடைக்கும். ஸ்நாக்ஸ் எல்லாம் போற வேலை கடையில வாங்கி சாப்பிட்டுக்க வேண்டியதுதான்.
சரி சரி ஓகே. நீங்க என்னன்னா சாப்பிட்டு அப்படியே எழுந்து நிற்கிறீங்க. இருங்க, ஈவினிங் ஆனால் நம்ம வந்து பஜ்ஜி சுடலாம், அப்புறம் வந்து ஏதாவது ஸ்நாக்ஸ் பண்ணலாம்.
பஜ்ஜி போடலாம். நான் எடுக்கிறது எங்களுக்கு வேலை நிறைய இருக்கு.
வேலை நிறையா இருக்கா?
ஆமா,
அக்கா இருக்கா? அக்கா இருக்காங்களா இங்கே? ஓகே.
வீட்டுக்கு கூட்டு போய் வேலை நிறைய வாங்குவேன் பயப்படுன்னு அங்கேயே இருக்கிறேன்றாரு.
அக்கா இருக்காங்களா? நீங்க போய் வந்துருங்க மாமா.
சரி ஓகே, இதோட நம்ம கருநாளில் பார்க்கலாம்.
ஆமா
ஆமா,
ஓகேவா?
ஆமா
நல்லா வந்து அக்கா மாமா வந்து சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்புறாங்களா? அவங்களுக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்கா?
ஆமாப்பா, வந்தது ரொம்ப ஜாலியா இருந்தது.
ஆமா, நண்டு பிடிச்சிட்டு
ஆமா
முக்கியமா வந்ததே நண்டு பிடிக்கதான் ஃப்ரெண்ட்ஸ் வந்தோம். நண்டு பிடிக்கிற வீடியோ
ஆமா
நண்டு பிடிக்கதான்.
பார்க்கணும்னா எங்க சேனல்ல வந்து பாருங்க.
ஆமா. அக்கா வந்து இங்கே இருக்காங்களா? மாமா மட்டும் வீட்டுக்கு போறாங்களா? போய் வாங்க அக்கா விட்டுட்டு.
வாய்ப்பே இல்லை, அதுக்கெல்லாம் விட்டுட்டு போகவே மாட்டாரு. என்ன
வேலை நிறைய இருக்குது, நான் போய் என்ன பண்றது?
ஓகே சரி, பார்த்து போய் வாங்க.
நான் போனாதான் வேலை. என்னம்மா
நெக்ஸ்ட் டைம் இன்னும் சீக்கிரமா வாங்க இங்க பொங்கல் முடிஞ்சு.
இதோட நாங்க எல்லாருமே கருநாள் அன்னைக்கு நாங்க எல்லாரும் ஒன்று கூடுவோம்.
பாட்டி வீட்டுக்கு போவோம், பாட்டி வீட்டுக்கு போவோம்.
ஆமா, கருநாள் பாட்டி வீட்டுக்கு போலாம் எல்லாரும்.
நாங்க எல்லாரும் பாட்டி வீட்டுக்கு போவோம்.
பொங்கலுக்கு.
ரெண்டு பேருக்கும் ஒரே பாட்டி வீடு தான்.
ஆமா, அங்க மீட் பண்றோம் எல்லாரும்.
ஆமா.
ஆமா, அவங்களுக்கும் ஒரே பாட்டி வீடு தான், எங்களுக்கும் ஒரே பாட்டி வீடு தான். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஓகே, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
முக்கியமா rajgiri3rose சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
முக்கியமா rajgiri3rose சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாளைக்கு ஒரு வீடியோல பார்க்கலாம். பாய்
பாய் பாய் பாய் பாய். போயிட்டு வாங்க பார்த்து. குட்டி பொண்ணு நீ மட்டும் இங்கே இரு, அம்மாவும் அப்பா போட்டோம்.
பாய்.
சரி பார்த்து போய் வாங்க. பாய்.
பாய்.